விளக்கேற்ற நல்ல அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே அற்புதமான நன்னிலம் சட்டப்பேரவை தொகுதியில எண்மண் மக்கள் யாத்திரை நூத்தி இருபத்தி ஆறாவது தொகுதியா இங்கே வந்திருக்கின்றோம் நூத்தி இருபத்தி அஞ்சு தொகுதிகளை தாண்டி தமிழகம் முழுவதும் கடந்து விட்டு கொங்கு பகுதியை கடந்து விட்டு மத்திய தமிழகத்தை கடந்து விட்டு டெல்டா பகுதியில நன்னிலம் தொகுதியில மட்டுமே ஒரு லட்சம் ஏக்கருக்கு விவசாயம் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படிப்பட்ட அற்புதமான தொகுதிக்கு சரித்திர பாரம்பரியமிக்க அந்த தொகுதிக்கு வந்ததிலே நாங்கள் பெருமை அடைகின்றோம் ஆரம்பித்த இடத்திலிருந்து கடைசி வரை இளைஞர்கள் பெரியோர்கள் தாய்மார்கள் விவசாய பெருமக்கள் அனைவரும் கூட இன்னைக்கு உங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த யாத்திரையிலே ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பங்கெடுத்து கடைசி பகுதியிலே நம்முடைய தலைவர்களுடைய பேச்சை கேட்பதற்காக நின்று ஒரு சாதாரண ஊர் விக்கிரம சோழன் இரண்டாம் குலோத்துங்கன் இரண்டாம் ராஜராஜ சோழன் இந்த மூன்று மன்னர்களுடைய அரசவையில அரசவை புலவராக இருந்த ஒட்டக்கூத்தர் அவர்கள் இருந்து இந்த பகுதியிலே கட்டிய ஆசியாவில என் உலகத்தில் இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவிக்கு தனிப்பெரும் கோயிலாக இருக்கக்கூடிய கூத்தனூர் சரஸ்வதி கோயில் இருக்கக்கூடிய அந்த மன்னருக்கு வந்திருக்கின்றோம் அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளே சங்ககால தமிழ் இலக்கியத்தை எல்லாம் தொகுத்து ஒன்று சேர்த்து இன்னைக்கு நம்முடைய தாய்மொழி தமிழ்மொழி செம்மொழி என்ற உலகம் முழுவதுமே நாம் பெருமையாக சொல்லுகின்றோம் என்றால் அதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்த தமிழ் தாத்தா ஊவே சாமிநாதன் ஐயா அவர்களுடைய இடமான நல்லத்திற்கு என்று வந்திருக்கிறார் இப்படிப்பட்ட சரித்திர புகழ் மிகுந்த ஒரு தொகுதிக்கு அது மட்டும் இல்லாமல் திரும்பிய பக்கம் எல்லாம் பசுமையான வயல்வெளி காடு ஒரு லட்சம் ஏக்கருக்கு மேல விவசாயம் செய்யக்கூடிய ஒரு தொகுதி இந்த உண்மையான நாங்கள் பூரி சகோதர சகோதரிகளை சகோதர சகோதரிகளை பெரியோர்களே தாய்மார்கள இளைஞர்களே இன்னைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டம் திராவிட இயக்கம் கிட்டத்தட்ட எல்லா தேர்தலிலும் கூட வெற்றி பெற்ற ஒரு பகுதி தொள்ளாயிரத்தி அறுபத்தி தொடர்ச்சியாக எல்லா முறையும் திமுக ஒரே ஒரு முறை மட்டும் கம்யூனிஸ்ட் ஜெயிச்சா இரண்டாயிரத்தி பதினொன்றிலும் சரி இரண்டாயிரத்தி பதினாறிலும் சரி இரண்டு முறை கலைஞர் கருணாநிதி அவர்கள் திருவாரூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் அந்த மாவட்டத்தில் நண்ணிலம் இருக்கு இன்னைக்கு தமிழகத்திலே பின்தங்கிய ஐந்து மாவட்டத்தில் உங்களுடைய மாவட்டம் இருக்குதுன்னா நிச்சயமாக நீங்கள் விற்பனை செய்வேன் பிறந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டு அதுவும் திருவாரூர் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிறந்த ஊராக இருந்தும் இரண்டாயிரத்தி பதினொன்று பதினாறுல இரண்டு முறை அவர் எம்எல்ஏவாக இருந்தும் இன்னைக்கு திருவாரூர் மாவட்டத்தை திரும்பி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூடிய மாவட்டத்தில் கடைசி ஐந்து மாவட்டத்திலே திருவாரூர் இருக்கு வேலை வாய்ப்பு மாவட்டத்திலிருந்து நன்னில்லத்திலிருந்து இளைஞர்கள் உலகம் முழுவதுமே வேலைக்காக போறாங்க தமிழகத்தினுடைய கடைசி மாவட்டமாக மனித வளர்ச்சிக்குரிய இருப்பது அரியலூர் மாவட்டம் புள்ளி இரண்டு எட்டு இரண்டு அரியலூர் கடைசி அரியலூருக்கு மேல பெரம்பலூர் பெரம்பலூருக்கு மேல தேனி தேனிக்கு மேல விழுப்புரம் விழுப்புரத்திற்கு மேலே திருவாரூர் அப்படி முப்பத்தி மூன்று மாவட்டங்கள் திருவாரூர் மாவட்டத்திற்கு மேல இருக்கிறார் மனித வளர்ச்சிக்குரிய முப்பத்தி மூன்று மாவட்டத்தினுடைய உற்பத்தி திறன் திருவாரூரை விட அதிகமா இருக்கு ஏன் பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய எண்பது சதவீத மாவட்டங்கள் திருவாரூரை விட உற்பத்தி திறன் அதிகமா இருக்கிறான் எந்த அளவுக்கு இந்த தொகுதியும் இந்த மாவட்டமும் பின்தங்கி இருக்கிறது என்பதை இத்தனை ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்து எம்பியும் கூட அவர்களுக்கே நீங்க கொடுத்திருக்கிறீங்க நம்ம கொடுத்திருக்கோம் திருவாரூர் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறது என்பதை இந்த ஒரே ஒரு குறியீடு மட்டுமே சொல்லுங்கம்மா முப்பத்தி மூன்று மாவட்டங்கள் தமிழகத்துல உங்களை விட மேல பீகார் மாநிலத்துல எண்பது சதவீத மாவட்டங்கள் திருவாரூரை விட மனித வளர்ச்சி குறியீட்டுல முன்னாடி இருக்கிறான் இன்னைக்கு நம் முன்னாடி இருக்கக்கூடிய சவால் என்னன்னா திருவாரூர் மாவட்டத்திற்கு தொழிலை கொண்டு வர வேண்டும் தொழிற்சாலைகளை கொண்டு வரும் விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வரும் இளைஞர்கள் ஊரு விட்டு போகாம ஊருக்குள்ளேயே வேலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய சவால் இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இதை பத்தி யோசிக்கிறது கிடையாது தேர்தல் நேரத்தில் உங்களுடைய வாக்கை வாங்குவதற்கு வர்றாங்க தேர்தல் முடிந்த பிறகு அடுத்த தேர்தலுக்கு ஐந்து ஆண்டுகள் கழித்து எட்டி பார்க்கிறாங்க எண்மண் எண்மக்கள் யாத்திரையினுடைய நோக்கமே ஒரு ஒரு ஊருக்கு வரும்பொழுது உங்களுடைய ஊருடைய பெருமையை சொல்ல வேண்டும் அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில எழுபது எண்பது ஆண்டுகள்ல எந்த அளவுக்கு உங்களுடைய ஊர் பின்னோக்கி சென்றிருக்கிறது என்பதையும் உங்கள் முன்னால் எடுத்து வைக்க வேண்டும் என்பது இந்த யாத்திரையுடைய நோக்கம் அதனால்தான் அன்பான வேண்டுகோள் உங்களுக்கு வைக்கிறோங்க நாகை பாராளுமன்ற தொகுதியில நன்னிலம் இருக்கிறது மாவட்டம் திருவாரூர் ஆனா உங்களுடைய பாராளுமன்றம் நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் பாராளுமன்றம் இதே மாதிரி தமிழகத்துல பின்தங்கிய ஒரு பாராளுமன்ற தொகுதி இதை முன்னேற்ற வேண்டும் என்றால் ஒரே ஒரு மனிதனால் மட்டும்தாங்க முடியும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியால் மட்டும்தாங்க முடியும் தனி கவனம் செலுத்தி உங்களுக்கு தெரியும் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியாவிலே நூத்தி பன்னிரண்டு மாவட்டங்களை தரம் பிரிச்சு எடுத்தார் பின்தங்கிய மாவட்டம் ஆஸ்பிரேஷனல் ஒரு பெயர் கொடுத்து நூத்தி பன்னிரண்டு மாவட்டங்களுக்கு சிறப்பு கவனம் கொடுக்க ஆரம்பிச்சான் இன்னைக்கு நாம ஒன்றியம் பிளாக்கில் என்ன சொல்றோமோ அதுபோல் ஆயிரம் பிளாக் இந்தியாவில பின்தங்கிய பிளாக்கை எடுத்து இன்னைக்கு மோடி அவர்கள் அதனால் உறுதிமொழி உங்களுக்கு மோடியினுடைய கேரண்டி நன்னிலம் திருவாரூர் மாவட்டத்தை மனித வளர்ச்சி குறியீட்டுல ஒரு முன்னாள் செல்லக்கூடிய மாவட்டமாக தமிழகத்தினுடைய முதன்மை மாவட்டமாக நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதியை தமிழகத்தினுடைய முதன்மை பாராளுமன்ற தொகுதியாக மாற்ற வேண்டும் என்றால் இத்தனை காலமாக ஆண்ட கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களிக்காமல் இந்தியாவிலே ஆளுகின்ற கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்பார்ந்த வேண்டுகோளை கேட்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம் சகோதர சகோதரிகளே பெரியவர்களை தாய்மார்கள் அதுவும் கூட மோடி ஐயாவை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் என்பது இரண்டு முறை ஆட்சி கட்டலை அமர்ந்து பத்தாண்டுகளை முடித்துவிட்டு மறுபடியும் ஐந்து ஆண்டுகளை உங்களிடம் கேட்பதற்காக நடக்கக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் கேள்வி நியாயமான கேள்வி தாங்கம்மா மாநில அரசு எதுவுமே செய்யலு சொல்றீங்க ஐயா திருவாரூர் மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம்னு சொல்றீங்களே தமிழகத்தினுடைய கடைசி ஐந்து மாவட்டத்துல திருவாரூர் இருக்குன்னு சொல்றீங்களே வேறு ஐயா இந்த ஒன்பது ஆண்டுகள்ல என்ன செய்திருக்கின்றார் என்று நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் அது நியாயமான கேள்வி அந்த கேள்விக்கு பதில் கொடுப்பதற்காகத்தான் இந்த நன்னிலத்திற்கு திருவாரூருக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய யாத்திரை இன்னைக்கு வந்திருக்கு இந்த திருவாரூர் மாவட்டத்திற்கு மட்டுமே கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல நம்முடைய ஆட்சியினுடைய நோக்கம் எல்லாமே ஏழை மக்களை நோக்கி தான் நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது வீடு இல்லை கான்கிரீட் வீடு இல்லை என்று சொன்ன எட்டாயிரத்தி ஐம்பத்தி ஒரு குடும்பத்திற்கு ஒன்பது ஆண்டுகள்ல மோடி வீட்டை நாங்கள் கொண்டு மாவட்டத்திற்கு மட்டுமே எட்டாயிரம் மோடி வீடு ஒன்பது ஆண்டுகள்ல குழாயிலே குடிநீர் என்பது மோடியினுடைய கனவு இல்லைங்க மோடி அவர்களுடைய வைராக்கியம் ஒரு ஒரு வீட்டுக்கும் கூட நம்முடைய தாய்மார்களோ சகோதரி சகோதரிகளோ குடத்தை எடுத்துக்கொண்டு இரண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் செல்லக்கூடாது ஒரு குழாயிலே உங்களுக்கு குடிப்பின்ற குடிநீர் வர வேண்டும் என்பதற்காக குழாய் மூலமாக சுத்தமான குடிநீர் என்கின்ற ஜல் ஜீவன் திட்டத்தை மோடியை ஆரம்பித்தான் இன்னைக்கு இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே இரண்டு முன்னூத்தி அறுபத்தி மூன்று வீடுகளுக்கு குழாயிலே சுத்தமான குடிநீர் ஜல் ஜீவன் திட்டம் மூலமாக நம்முடைய ஆட்சியிலே ஒன்பது ஆண்டுகளில் கொண்டு வந்திருக்கிறோம் கழிப்பாய் சுதந்திரம் கிடைத்து இரண்டாயிரத்தி பதினான்கு ஆண்டு பொழுது அறுபத்தி ஏழு ஆண்டுகள்ல எந்த ஒரு அரசும் கூட ஒரு வீட்டிற்கு கழிப்பறை கட்டி கொடுக்க வேண்டும் என்று யோசிக்க வேண்டும் மோடி அவர்கள் கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல மட்டும் திருவாரூர் மாவட்டத்திலே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிற இலவச கழிப்பறைகள் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எட்நூத்தி முப்பது இலவச கழிப்பறைகள் இந்த மாவட்டத்திற்கு மட்டுமே கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறார் சமையல் எரிவாயு சிலிண்டர் இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி பதிமூன்று பேருக்கு ஒன்பது ஆண்டுகளிலே கனெக்ஷன் கொடுத்திருக்கிறோம் அஞ்சு லட்சம் ரூபாய் காப்பீடு ஒரு ஆத்திர அவசரம்னா மருத்துவமனைக்கு போகும்போது மோடி ஐயாவுடைய மருத்துவ காப்பீடு அட்டையை கையில் வைத்திருக்கீங்க திருவாரூர் மாவட்டத்துல மட்டுமே ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடை பயன்படுத்தியவர்கள் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி பதினாறு பேர் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் பேர் இந்த மாவட்டத்துலங்க மோடி ஐயாவுடைய ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீட பயன்படுத்தி இருக்கின்றார் விவசாய பெருமக்கள் நிக்கிறீங்க விவசாய பெருமக்களுக்கு அவங்க வங்கி கணக்குக்கு போடி ஐயா ஆறாயிரம் ரூபாய் அனுப்புறாங்க யாராவது கை தூக்க முடியுங்களா ஐயா என்னோட வங்கி கணக்குக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா அனுப்புறாங்க சகோதரர் நிக்கிறேன் நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு ஒன்பது ஆண்டுகள்ல இந்த ஊரில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு வங்கிக் கணக்கிலே பதினைந்து முறை இரண்டாயிரம் ரூபாய் கோடி ஐயா அனுப்பிச்சிருக்கிறாரு பதினைந்து முறை இரண்டாயிரம் அப்படின்னா மொத்தமா ஒன்பது ஆண்டுகள்ல உங்களுடைய வங்கி கணக்குக்கு பி எம் கிசான் சம்மான் நிதி மட்டுமே முப்பதாயிரம் ரூபாய் ஒரு ஒரு விவசாய பெருமக்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் வந்திருக்கிறோம் ஆறாயிரம் ரூபாய் பெற்றிருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் திருவாரூர் மாவட்டத்தில் மட்டுமே நாற்பத்தி மூன்று விவசாய பெருமக்களுக்கு ஒன்பது ஆண்டுகள்ல முப்பதாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனுப்பியிருக்கிறார் நம்ம திமுக மாதிரி குடுக்குற ஆயிரம் ரூபாய்க்கு தாய்மாரை கொண்டு வந்து வெயில நீக்கி வச்சு உங்களுக்கு தண்டோரா போட்டு அந்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு மூன்று நாட்கள் வங்கி கணக்கிலே உங்களுக்கு பணம் அனுப்பிடுறோம் உங்கள் முகம் எங்கேயும் கூட தெரியக்கூடாது என்று மோடி நினைக்கிறார் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல சகோதரி இருக்கிறீங்கன்னா வார வாரம் நீங்கள் செய்த வேலைக்கான பணம் உங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம் நேரடியாக டெல்லியில் இருந்து உங்களுடைய வங்கி கணக்கு அனுப்பி உங்களுடைய சமையல் எரிவாயு சிலிண்டர் வச்சிருக்கிறீங்கன்னா இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் மோடி திட்டத்தின் மூலமாக யாரு கிடைத்திருக்கிறதோ முன்னூறு ரூபாய் ஒரு சிலிண்டருக்கு வங்கி கணக்குக்கு மானியம் அனுப்பி அதே போல விவசாய பெருமக்களுக்கு பி எம் கிசான் சம்மான் நிதியில வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்கு கணக்கு மோடி ஐயாவுடைய வீடு கட்டினீங்களா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் நேரடியாக மானியம் கொடுத்தாங்க மோடி ஐயாவை பொறுத்தவரை எங்கேயும் போய் யாருகிட்டையும் நீங்க கையெழுத்து வாங்க வேண்டாம் உங்களுக்கு வரக்கூடிய மத்திய அரசுடைய திட்டம் என்பது உங்களுடைய உரிமை அது கழிப்பறையாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் கேஸ் இருக்கட்டும் விவசாய பெருமக்களாக இருக்கட்டும் வங்கியில முத்ரா கடன் திட்டம் எது வாங்கி இருந்தாலும் கூட உங்களுடைய உரிமையாக உங்களுடைய வங்கிக் கணக்குக்கு அந்த பணம் வருதுங்க இதுதான் நமக்கும் இந்த போலி திராவிட மாடல் அரசுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம் நாங்கள் சொல்வதை செய்கின்றோம் திராவிட முன்னேற்ற கழக அரசை போல பொய் வாக்குறுதிகளை கொடுத்து உங்களுடைய நன்னில தொகுதிக்கு மட்டும் எவ்வளவு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க நான் படிக்கிறேன் நீங்க கேளுங்கம்மா நீங்க சொல்லுங்க இவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய வாக்குறுதிகளை செஞ்சிருக்காங்களான்னு சொல்லுங்க திமுக அவருடைய தேர்தல் அறிக்கையிலே எழுதியிருந்தார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனில மக்களுக்கு பேரிடத்திலே புதிய பேருந்து நிலையம் கட்டுவோம் என்று சொன்னார்கள் கட்டினாங்களா இல்லை நன்னிலத்திலே தொழில் பயிற்சி நிலையம் அமைப்போம் என்று சொன்னார்கள் செஞ்சாங்களா இல்லை வலங்கை மாநில புதிய அரசு பாலிடெக்னிக் கல்லூரி என்று சொன்னார்கள் இல்லை இதெல்லாம் உங்களுடைய தொகுதிக்கு மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பொழுது கொடுத்த ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியில மூன்று வாக்குறுதி நல்லத்துக்கு நான் படிச்சு காட்டியிருக்கிறேன் எதுவுமே செய்யாம பொய்யை பேசி ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மத்திய அரசை வம்புத்தெழுப்பது மட்டுமே தன்னுடைய முழு நேர வேலையாக இருபத்தி நான்கு மணி நேர வேலையாக இருக்கிறார்கள் சகோதர சகோதரன் இதையெல்லாம் உடை தமிழகத்தில் நிறைய பேர் ஜாதியை பத்தி பேசலாம் சமீபத்துல ஒரு கட்டுரை படிச்சுக்கணுமா தமிழகத்துல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல முப்பது சதவீத பள்ளிகள்ல அங்க படிக்கக்கூடிய பட்டியலின சமுதாய குழந்தைகளுக்கு பள்ளியில சாதி வன்கொடுமை நடந்திருக்கு பாருங்க எழுபது ஆண்டு காலமாக திமுக ஆட்சியில் இருக்குங்கிறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து சமீபத்தில் ஆய்வின்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பள்ளியில முப்பது சதவீத பள்ளியில பட்டியலின சகோதர சகோதரி யாரு படிக்கிறாங்களோ அவர்கள் மீது ஏதோ ஒரு சாதி வன்கொடுமை இங்கே நடந்திருக்கிறது என்னன்னு ஆய்வு இங்கே சொல்லுதுன்னா ஐயா பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய டாய்லெட் சுத்தம் பண்ண சொல்றாங்க ரெண்டு டம்ளர் வச்சிருக்கிறாங்க ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்துல விளையாடுனா கூட எங்களுக்கு முன்னுரிமை கிடைப்பதில்லை இதெல்லாம் அந்த குழந்தைகள் சொல்லி இருக்கின்றார் இதையெல்லாம் தாண்டி பக்கத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேங்கை வயல்ல ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து தண்ணி கொடுக்கக்கூடிய ஊர் தொட்டியில ஒரு மனிதனுடைய மலம் கலந்து நேற்றோடு ஒரு வருட காலம் முடிந்திருக்கிறது நேற்றோரும் ஒரு வருட காலம் இல்லை யாரு கலந்தாங்க என்கின்ற குற்றவாளியை பிடிக்கலை இவர்கள் சமூக நீதியை பத்தி பேசலாம் இன்னைக்கு நம்ம இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக பழங்குடி இனத்திலிருந்து சகோதரி திரௌபதி முர்மு அவர்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்திருக்கிறான் தமிழக அமைச்சரவையில் பட்டியலின சமுதாயத்திலிருந்து இரண்டே இரண்டு அமைச்சர்கள் பயன்படுத்தினால் சமூக நீதியினுடைய காவலனாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு இந்திய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இங்கிருக்கக்கூடிய திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சாதி சாதி என்று சொல்லி தமிழகத்திலே சாதிய வன்கொடுமைகளும் சாதி கலவரங்களையும் அதிகப்படுத்தியது மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை அதை தவிர வேறு எதுவுமே இல்லை ஊழல் எந்த அளவுக்கு தமிழகத்திலே சாதிய வன்கொடுமை அதிகப்படு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஊழல் அதிகமாயிருக்கு பெரியோர்கள் தாய்மார்கள் இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த ஊழல் பணம் என்பது நியாயமாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் இன்னைக்கு தமிழகத்திலே இரண்டு அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் கம்பி டிட்டு இருக்காங்க செந்தில் பாலாஜி பத்து ரூபா பாலாஜி டாஸ்மாக்ல பத்து ரூபா ஒரு கோட்டருக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க அப்படின்னு மக்கள் சொல்றாங்க இன்னைக்கு அவர் புல்லாளி சிறையிலே கம்பி எண்ணிட்டு இருக்கார் எட்டு மாசமாக எந்த வேலையும் செய்யாம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த அமைச்சரை அமைச்சர் என்கின்ற பொறுப்பில் இருந்து நீக்காம அமைச்சராகவே வச்சிருக்காங்க மாசம் மாசம் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் சம்பளம் எட்டு மாசமா போகுது என்ன சாதனை செய்திருக்கின்றார்கள் என்றால் புலால் சிறையில கம்பி எண்ணக்கூடிய ஒருவருக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கின்ற ஒரே காரணத்திற்காக ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் வரிப்பணத்துல செந்தில் பாலாஜி இன்னொரு அமைச்சர் குழந்தைகளுக்கு கல்வி சொல்லி கொடுக்கக்கூடிய அமைச்சர் உயர்கல்வித்துறை அமைச்சர் அமைச்சர் பொன்முடி அவர்கள் சமீபத்துல வருமானத்திற்கு அதிகமாக பணம் சேர்த்தார் என்கின்ற குற்றத்திற்காக உயர் நீதிமன்றத்திலே மூன்று ஆண்டு தண்டனை விதிக்கப்பட்டு அடுத்த முப்பது நாள்ல அவரு சிறைக்கு போக போறார் இதை தாண்டி திமுகவுடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு அமைச்சர்கள்ல பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு கோட்டல் இருக்குதுங்க கோட்டல் இவங்க எல்லாம் எழுவது வருஷமா கொள்ளை அடிச்சு கொள்ளை அடிச்சு கொள்ளை அடிச்சு ஏழைத்தாய் இன்னைக்கும் ஏழை தாயாகத்தான் இருக்குங்க தமிழகத்தை பொறுத்தவரை இன்னைக்கு யாராவது கூலி வேலை செய்யறாங்க சகோதரியோ தாய்மாரோ என்னுடைய சகோதரியோ தாய்மாரோ கூலி வேலை செய்யறாங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவருடைய தாயும் கூலி வேலைதான் செஞ்சாங்க அவருடைய பாட்டியும் கூலி வேலைதான் செஞ்சாங்க திராவிட மாடல் அரசு எழுபது ஆண்டு காலமாக ஒரு ஏழை தாயை வருமானத்துல அவரை நடுத்தர குடும்பத்திற்கு கொண்டு வர முடியவில்லை இன்னும் அந்த ஏழை தாய் கூலி வேலைதான் இருக்காங்கன்னா என்ன வெங்காய திராவிட மாடல் அரசு இந்த அரசு என்ன வெங்காயத்துக்கு திராவிட மாடல் அரசு என்கின்ற பெயர் நீங்கள் ஊழல் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை எண்ணத்திலே ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக வரி உங்களுக்கு வரக்கூடிய பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து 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 பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் புகார் குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் இருக்கு ஏதோ அண்ணாமலை கட்சி வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட மோசமான ஆட்சி தமிழகம் ஒன்பது ஆண்டு காலமாக மோடி ஐயாவுடைய ஆட்சி பார்த்துக் கொண்டிருக்கிறது ஒரு குண்டூசி மோடி ஐயா மேல குற்றச்சாட்டு வைக்க முடியுங்களா ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா திருவிட்டாரன் ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் என்று மோடி அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்க முடியாது அப்படிப்பட்ட அற்புதமான ஒன்பது ஆண்டு காலமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய மக்களுக்கு பொறுத்தவரை அனைவருக்கும் மிகப்பெரிய கோபம் நன்னிலம் இந்த பகுதி எல்லாமே காவிரி தாயை நம்பி இருக்கோம் காவேரி தாய் நன்றாக இருந்தால் நாம் நன்றாக இருப்போம் அதுவும் இந்த ஒரு தொகுதியில் மட்டுமே ஒரு லட்சம் ஏக்கர் விவசாயம் பாசன விவசாயம் இந்த ஒரு தொகுதியில மட்டுமே இருக்கு தோட்டம் வச்சிருக்கிறவங்க தோட்டத்துல வேலை செய்யறவங்க நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு போறவங்க எல்லோருமே காவிரி தாயை நம்பி இந்த ஊர்ல இருந்து சமீபத்தில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் அவர்கள் சொல்லுகின்றார் நாங்கள் மேகதாத்தவில் அணையை கட்டியே தீர்வோங்க காவிரி கரையில தடுப்பணையை கட்ட போறாங்க டிசம்பர் பதினைந்தாம் தேதி கர்நாடகாவினுடைய காங்கிரசினுடைய துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் சொல்றார் நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெக்கமே இல்லாம டி கே சிவகுமாரோட இந்தி கூட்டணி மீட்டிங்ல டெல்லியில போய் நடத்திட்டு அதே காங்கிரஸ் காங்கிரஸ் தலைமை திமுக முதலமைச்சர் வாயை திறந்து ஏங்க நம்ம ரெண்டாவது ஒரே கூட்டணியில் இருக்கோம் கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் கொடுக்க மாட்டீங்க மேகதாத்து விலை அணையை கட்டுவேன் என்று சொல்லுகிறீர்கள் என்று இதுவரை ஆறு மாத காலமாக வாய் திறக்காத முதலமைச்சர் அரசியல் காரணத்திற்காக இசி கூட்டல் இருக்காங்க ஏற்றுக்க முடியும் கேட்ட முதலமைச்சர் டெல்டா காரங்கள முதலமைச்சர் டெல்டா காரன் என்று சொல்வதற்கு ஒரு தகுதி இருக்கான்னு சொல்லு டெல்டா காரன் என்று சொன்னால் காவேரி தாயை நம்பி வாழ வேண்டும் விவசாயம் தெரிந்திருக்க வேண்டும் நேர்மையாக இருக்க வேண்டும் இந்த மூன்று பிரிந்தா தான் உங்க பேர் டெல்டா காரன் இந்த மூன்றுல எதுவுமே இல்லாத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னை டெல்டா காரன் என்று சொன்னால் நாம் யாரும் நம்ப போவது கிடையாது இன்னைக்கு நான் சொல்றேன் ஐயா இங்க இருக்கிறவங்க நீங்க எல்லாருமே டெல்டா கார் உங்களே மாதிரி ஒரு டெல்டா டெல்லியில உட்கார்ந்து பதினெட்டுல முதன் முதலாக காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை அமைத்து ஐந்து ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் இல்லாம ஒரு சொத்து தண்ணி குறையாம கொண்டு வந்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி டெல்டா பகுதியில மீட்டேன் வேண்டாம் என்று நீங்க சொன்னீங்க திமுக கொண்டு வந்த திட்டம் நீங்கள் வேண்டாம் என்று சொன்ன பொழுது வேண்டாம் என்று மறுபடியும் எடுத்தவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்தில் இந்த பகுதியில நிலக்கரி சுரங்கத்திற்கு அனுமதி அமைத்த பொழுது நீங்கள் வேண்டாம் என்று சொன்ன பொழுது நாங்கள் மத்திய அரசிடம் வேண்டாம் என்று சொன்ன மறுநடியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் டெல்டா பகுதியில நிலக்கரி சுரங்கத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அனுமதியை ரத்து பண்ணார் இது டெல்டா காரனுக்கான அழகு காவிரி தாயோடு நிற்க வேண்டும் டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களோடு இருக்க வேண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த முறை நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்முடைய டெல்டா பகுதி குறிப்பாக நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதி அதிலும் குறிப்பாக நன்னிலம் சட்டப்பேரவை தொகுதியில நீங்கள் அனைவரும் கூட பாரதிய ஜனதா கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நானூறு எம்பிக்களோட ஆட்சிக்கு வரும் உங்களுக்கு தெரியும் சின்ன குழந்தைய கேட்டா கூட தெரியும் சின்ன குழந்தைய கூப்பிட்டு பால்வாடிக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தைய கூப்பிட்டு எங்கன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்குன்னு ஆட்சின்னு கேட்டா அந்த குழந்தை சொல்லும் அது என்ன மாமா உனக்கு சந்தேகம் மோடி தாத்தா தான் திரும்ப வரப்போறா அந்த சந்தேகமா இன்னைக்கு நமக்கு என்ன சந்தேகம்னா மோரி தாத்தா நானூறு எம்பியோட வர்றாரா நானூத்தி ஐம்பது எம்பியோட வர்றாரா மட்டும் தான் நம்ம சந்தேகம் அது உங்களுடைய கையில இருக்கு தமிழகத்தினுடைய சொந்தங்கள் கையில டெல்டாவினுடைய சொந்தங்கள் கையில விவசாயிகளுடைய கையில ஏழை தாயினுடைய கையில தாய்மார்களுடைய கையில இளைஞருடைய கையில இருக்கிறது தமிழ்நாட்டில இருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது குடுத்துட்டீங்கன்னா நானூத்தம்பது நிச்சயமாக நீங்கள் அதை கொடுக்க வேண்டும் என்கிறப்பான வேண்டுகோளையும் கூட இந்த நேரத்தில் நான் உங்கள் முன்னால் வைக்கின்றேன் காரணங்க திரும்பவும் திமுக கார வர்றானா என்ன பிரயோஜனம் நீங்களே சொல்லணும் என்ன பிரயோஜனம் தென் தமிழகத்துல வெள்ளம் வந்து அஞ்சு நாள் கழிச்சு முதலமைச்சர் போறார் போட்டோஷூட் நடத்துவதிலே மட்டும்தான் கவனம் முதலமைச்சருக்கு இருக்கு மக்களை பாதுகாப்புதிலே கவனம் இல்லாத ஒரு முதலமைச்சராக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்பு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் அதனால் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நான்குலிங்கையா பாராளுமன்ற தேர்தலில் நீங்க நாகப்பட்டினம் பாராளுமன்ற தொகுதிக்கு பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைத்து இந்த யாத்திரையிலே ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை மிகப்பெரிய ஒரு உந்துதலோடு எங்களோடு வந்திருக்கின்ற இளைஞர்கள் பெண்கள் தாய்மார்கள் குழந்தைகள் இல்லத்தரசிகள் எல்லாரும் வந்திருக்கிறது காரணம் உங்கள் எல்லோருக்குமே மாற்றம் வேண்டும் எல்லோருக்குமே மாற்றம் வேண்டும் இந்தி தெரியாத போடான்னு திமுக காரன் சொன்னான் இன்னைக்கு திமுகவே வேண்டாம் போறான்னு நீங்கள் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சது தமிழ்நாட்டு எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லாம இருந்தாவே நாங்கள் நன்றாக இருப்போம் என்று பொதுமக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சோம் பொதுமக்கள் எல்லாரும் பேச ஆரம்பிச்சோம் ஆனால் சகோதர சகோதரிகளே அன்பான வேண்டுகோளை வைக்கின்றேன் இது சரித்திரம் நாகப்பட்டினம் தொகுதியில நீங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை தேசிய ஜனநாயக கட்சி ஊடுருக்கு கொடுத்துருந்தீங்கன்னா அது சரித்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் அதனை பாரதிய ஜனதா கட்சி உங்கள் அன்பையெல்லாம் பெற்றுக்கொண்டு அரவணைப்போடு ஆட்சிக்கு வரத்தாங்க எப்போது நீங்க முடிவு பண்ணிட்டு தமிழகத்தினுடைய அரசியலை மாற்ற வேண்டும் என்று நீங்கள் தீர்மானித்து விட்டீர்கள் அதற்கு முன்னோடியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி வரவாமல் இன்னைக்கு என்ன எழுச்சியோடு நன்னிடத்தில் இருக்கிறீங்களோ அடுத்த ஐந்து மாத காலம் கூட அதே எழுச்சியோடு வராதவங்க வந்து வராமல் இருந்திருப்பாங்க அக்கா வராமல் இருந்திருப்பாங்க மாமா வராமல் இருந்திருப்பாங்க கூட்டத்துக்கு தம்பி வராமல் இருந்திருப்பாங்க சித்தப்பா பெரியப்பா வராமல் இருந்திருப்பாங்க யாத்திரை வந்துச்சு மக்கள் யாத்திரை நம்ம ஊருக்கு கொண்டு வந்தார்கள் பேசினார்கள் இதெல்லாம் நாங்கள் சிந்திக்க வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு தர வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சிக்கு வராத சகோதர சகோதரிகள் பெரியவர்கள் தாய்மார்களுக்கும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளை வைத்து வாய்ப்பு கொடுத்து அந்த மாவட்டத்தினுடைய எல்லா தலைவர்கள் குறிப்பாக இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் பாஸ்கர் அவர்கள் மிக கடினமான ஒரு உழைப்பாளி ஒரு நன்றியை தெரிவித்து மாநிலத்தினுடைய பொதுச்சாளரும் டெல்டா பகுதியிலே நம்முடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அறுபாடு பெறக்கூடிய அண்ணன் கருப்பு குருகானந்த அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து மாவட்டத்தினுடைய பார்வையாளர் அண்ணன் பேட்டை சிவா அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து விவசாய அண்ணினுடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து முன்னாள் மாவட்ட தலைவர் கடினமான உழைப்பாளி அண்ணன் ராகவன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து நம்முடைய ஒன்றிய தலைவர்களாக இருக்கக்கூடிய நன்னிலம் வடக்கு மாரியப்பன் அவர்கள் தெற்கு முத்துக்குமார் அவர்கள் குடவாசல் வடக்கு விஜயகுமார் அவர்கள் குடவாசல் தெற்கு சாமி செந்தில் அவர்கள் வலங்கைமான் ஒன்றியத்தினுடைய அண்ணன் கலையரசன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே இந்த அற்புதமான யாத்திரையை ஏற்பாடு செய்ததற்காக நன்றிகளை தெரிவித்து அணியினுடைய மாவட்ட தலைவர்கள் விவசாய அணி அப்புற வீத்திரன் அவர்கள் மகளிர் அணி ரமாமணி அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய பிரிவினுடைய மாவட்ட தலைவர்கள் தமிழ் இலக்கிய பிரிவு சோமசுந்தரம் அவர்கள் வர்த்தக பிரிவு காளிமுத் அவர்கள் ஐடி பிரிவு விமல் அவர்கள் தரவுதள மேம்பாட்டு பிரிவு சதீஷ் அவர்கள் சுற்றுச்சூழல் பிரிவு அசோகன் அவர்கள் முன்னாள் ராணுவ பிரிவு ராஜகோபால் அவர்கள் இந்த மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் மாநில ஓபி அணியினுடைய செயற்குழு உறுப்பினரும் நன்னில்லம் சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் துணையரசு அவர்கள் நம்மோடு கொண்டிருக்கின்றார்கள் அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மிக முக்கியமாக இங்க இருக்கிற நிறைய பேர் எனக்கு தெரியுங்க நீங்க பிஜேபி கட்சிக்காரங்க இல்லைங்க எனக்கு தெரியும் சாதாரண பொதுமக்கள் நடுநிலைமையான இந்த வரை ஓட்டை மாத்தி போடுவோமே இந்த யாத்திரையில போய் பார்ப்போமே என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போமே நிறைய பேர் நீங்க வந்திருக்கிறீங்க உங்க முகத்தையும் கண்ணையும் பார்த்தாவே எனக்கு தெரியுது சில பேர்த்தினுடைய கரவேட்டியை பார்த்தா மாற்று கட்சியிலிருந்து நீங்களும் வந்திருக்கிறீங்க மோடி ஐயாவுக்கு ஆதரவு கொடுக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மோடி ஐயாவுக்கான தேர்தல் கட்சியெல்லாம் தாண்டி மோடி ஐயாவுக்கு ஓட்டு போடுவோம் என்று இந்த கூட்டத்தில் நிறைய சகோதர சகோதரிகள் பெரியவர்கள் வந்திருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை பெரிய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மீது நீங்கள் நம்பிக்கைக்காக கடினமாக உழைக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டற்பட இங்கே வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய மீடியா நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் புகழ்